நாவாந்துறை எல்லாம் எப்படி குப்பையில் போட்டு தான் இருக்கானா?
இல்ல.
ஓ, அதான் நடந்து நாங்கள் பாலத்தை பற்றி சொல்லுவீங்களா? தெரியாதா இல்லை சொல்கிறேன்? நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி அடிக்கணும். பழைய கோயில் உண்டு, சரஸ்வதி ஹிந்து காலேஜ்,
அதுக்கு ஆயத்தப்படுத்தி எல்லாம் சொல்ல.
பிரதேச வைத்தியசாலை, jaffna காலேஜ், vattukoddai, ஜிம் எல்லாம் இருக்குது. கை நடுக்கமெல்லாம் இருந்தது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு குறிப்பாக இங்கிருந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா araly என்ற ஒரு இடம், அதாவது கிராமத்தை பார்க்க போகிறோம். அதுல இருந்து அப்படியே vattukoddai. குறிப்பாக வந்து இந்த அராலியை பொறுத்த மட்டும் வந்து ப்ரோ அம்மன் கோயில் இருக்குது, அதே மாதிரி ஐயனார் கோயில் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் அங்கே பிரசித்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த யுத்த காலத்தில் உடைக்கப்பட்ட பாலம் இருக்குன்னு சொல்லிவிடும். அந்த இடத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வட்டுக்கோட்டையை பற்றி சொல்லுவதில் நிறைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். ஸ்கூல் எல்லாம் இருக்குண்ணே, பெரிய ஸ்கூல் எல்லாம், சங்கர் ப்ரோன்ற ஊரும் கூட, அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு காயம் ப்ரோட தான் போகிறோம். எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் வந்த சந்தோஷம்.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணம் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு. கொஞ்சம் மத்தியானம் போல் எல்லா இடத்துலையுமே இலங்கையில் இப்போ வெயிலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதுக்கு முதலே நாங்கள் இந்த இடத்த போய் பார்ப்போம் தான் விளக்கிட்டு இருக்கோம். ஆ இடையில வழுக்கையாறு வழுக்கையாறு அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வழுக்கையார் அதையும் பார்ப்போம்.
குறிப்பாக நீங்கள் டவுன்ல இருந்து எப்படி அராலிக்கு போகிறது, அதே மாதிரி vattukoddai போகிறது அப்படின்றத நாங்கள் மோட்டோ வழக்கில் அப்படியே உங்களுக்கு நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கனநாள் மோட்டோ விளக்குன்னு செஞ்சு கார் வந்ததுல இருந்து ஆள் வந்துட்டு கார்லேயே விளக்கு செஞ்சு செஞ்சு இன்றைக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் கடைசியா கார்ல வராம மோட்டார் சைக்கிள்லாம் வந்த
ம் மோட்டர் சைக்கிளில் வந்து ஏன்னா மோட்டோவில் மோட்டோ பைக்கில் போய்க்கல தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வடிவா. காரில் போய்க்கல அதை வடிவாக காட்ட இல்லாது அந்த ஒரு காரணத்தால தான்.
இடங்களையும் பார்க்க.
சரி, இப்போ இதுலேருந்து மோட்டோ விளக்கில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ வெளிக்கிட்டம் நாங்கள் நின்றது வந்து கோட்டையடி என்று சொல்கிறது. இதில் எல்லாம் கூடுதலாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்த மாதிரில எல்போர்ட் அந்த டிரைவிங் லைசன்ஸ் பழகிறாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுலேருந்து போய் சிக்னல் சந்தியால் தான் போகணும். இதுதான் பார்த்தீங்கன்னா சிக்னல் சந்தியடி. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தால் தான் நாங்கள் போகணும். வலது பக்கத்தால் போனோம்னா அப்படியே ஹாஸ்பிட்டல் அதுகளுக்கு போகிறது. இதில் எல்லாம் ஃபுல்லாகவே பாப்பிங்கள், கருவாட்டு கடைகள், கூடுதலாக சிங்களாக்கள் எல்லாம் இந்த இடங்கள்ல நிப்பாட்டி வேண்டிட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடது பக்கத்தால் கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிலோமீட்டர் araly காட்டுது. போய்களை நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே பழைய கடைகள் தான், மொத்த சில்லறை வியாபாரம் அப்படியெல்லாம் போட்டிருக்கணும். எனக்கும் இதில் பெருசாக இடங்கள் எல்லாம் தெரியாது. அதான் கூடுதலாக யாழ்ப்பாணத்தை சுற்றி காட்ட வர்றதில்லை. என்னடா ஒரு சிலர் வந்து பிள்ளையா சொன்னாலே ஒரு என்ன சொல்லுவாங்க கொமர்ஸில் கேள்வியெல்லாம் கேட்பீங்களே, தெரியாத விஷயத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் இந்த முறை ஓகே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிதானமாக சுற்றி காட்டுறேன். அதுலேயும் பிள்ளைகள் இருந்ததுண்டா தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. பழைய கட்டடம் ஒன்று இருந்தது, அது என்ன கட்டடம் ஒன்று தான் தெரியலை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆயிரம் இடங்களுக்கு போனாலும் இந்த யாழ்ப்பாணத்தில் தெரிகிற நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு என்ன சொல்ல வித்தியாசமான ஒரு இதாக இருக்கும். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா வண்ணார் பண்ணை அப்படின்னு போட்டிருக்கணும், சைபர் தசம் எட்டு கிலோமீட்டர் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த இடத்த தான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நாவாந்துறை அடி என்று சொல்லுவினோம். நான் நினைக்கிறேன் இந்த இடத்துலையும் ஃபுட்பால் டீம் ஒன்று ஃபேமஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாவாந்துறை சென்ட் மேரிஸோ இது ஒன்று சொல்லுவினோம். இதில் கூடுதலாக சேர்ச்சுகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள், மார்க்கெட் அடி போல இருக்குது. நாவாந்துறை சீ ஃபுட் கம்பெனி எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, மரிய வாழ்கண்டு. பழைய சேர்ச்சுகள் கூடுதலாக இங்கே யாழ்ப்பாணத்தில் பார்க்கலாம் தாராளமாக. கேரளா மாதிரியே இருக்கும். இல்லை பாருங்க, ஐயாக்கள் எல்லாம் சைக்கிள் ஓடி போய் கொண்டிருக்கணும். விளையாட்டுக்களம் தான் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக்களம். நான் சொன்னது சரிதானே. இப்போ அதோட இதில் வந்து பாருங்கள், ஒரு பெரிய ஒரு ஆர்மி கேம்பும் இருக்குது. கனகாலமாக இந்த இடத்துல இருக்குது போல இருக்குது. அதோட இந்த இடத்துல போய்க்கல கூடுதலான குப்பைகள் கொட்டி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த ரோட்டால் போய்க்கலே கடும் வாசனை எல்லாம் இருக்குது. இதால் தான் அந்த குப்பை என்ன சொல்கிறது சுத்திகரிக்கிற நிலையமும் இருக்குது. ஆனால் இங்கே எல்லாம் பாருங்களேன், இந்த ரோட்ல எல்லாம் எப்படி குப்பையில் போட்டிருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு டிராக்டர் ஒன்றை நிப்பாட்டி அதுக்குள்ளே போட சொன்னாலுமே போட்டு அதில் எடுத்துகிட்டு இதாகக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை பக்கத்தில் தான் குப்பை ஓட்டுற இடமும் நினைக்கிறேன், எரிக்கிற இடமும். அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னாடா காக்கதீவு மீன்பிடி துறைமுகம், அவ்வளோ போட்டுகள் நிற்கிதுன்ட்டு பாருங்கள். அது யாழ்ப்பாணத்தை பொறுத்த மாதிரிலாம் பிரசித்தமான ஒரு மீன்பிடி துறைமுகம். இதில் பார்த்தீங்கன்னாடா எந்த டைம் வந்தாலுமே நாங்கள் அதாவது கடல் உணவுகளை வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக அஞ்சாறு சைட்டுகள் இருக்கிறாங்களெல்லாம் இங்கே தான் வந்து வேண்டுவிடும். அப்பா நான் நினைக்கல ஒரு முந்நூறு நானூறு போட்டுகளுக்கிட்ட இருக்கும் போல இருக்குது. இப்போ பாருங்கள், ரோட்டில் தான் ஃபுல்லாகவே குப்பையை போட்டு வச்சுருக்காங்க. இவ்வளோ வடிவாக வச்சுருக்க வேண்டிய இடத்த எப்படி நாசமாக்கி வச்சுருக்கணும். இது யாருன பிள்ளைன்றதான் எனக்கு என்ன தெரியலை. நான் ஏதாவது சொல்ல போய் அது பிரச்சனை ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி ஒன்றும் இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சுகந்த் சீ ஃபுட் ப்ரைவேட் லிமிடெட்ன்ற ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. நினைக்கிறேன் இங்கே இருந்தெல்லாம் சுற்றி அரித்து கொண்டு போயிடும் போல், இம்போர்ட் பண்ண வேணும் போல் இருக்குது. எங்களோட இடது பக்கத்துல எல்லாம் பாருங்கள், கூடுதலாக எல்லாமே வீட்டுத்தட்ட வீடுகளாக இருக்குது.
வாலி தான் வாலி இந்தியாவில் இந்த பக்கம்
இது எல்லாமே நவாலி தொகுதிக்குரிய உட்பட்ட இடங்களாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா araly அம்மன் கோயிலோட கோபுரம் வந்து பெரிய பிரம்மாண்டமான கோபுரம். அது எங்களுக்கு கண்ணில் தாராளமாகவே தெரியும். இதிலே நாங்கள் சொன்ன முக்கியமான ஒரு இடம் ஒன்று வருது. இது மழை காலத்தில் வந்து இன்னும் நல்லா இருக்கும். எங்களோட வலது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இதைத்தான் சொல்லுவேன் வழுக்கு யாருண்டு வரல, சூப்பராக தான் இருக்கானா. எனக்கு தெரிஞ்ச யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஆறு இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கடல்லேருந்து ஆரம்பித்து இஞ்சால பக்கத்தில் போவோம்னு நினைக்கிறேன். வா, நல்லா இருக்குது. அப்படியே மழை பெய்கிற காலத்தில் அப்படியே வளைஞ்சு ஓடும். நாங்கள் ரோங் சைடில் வந்துட்டோம். ஓகே, வாவ், இதில் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதில் எல்லாம் போட் ட்ராவலிங் விட்டால் சூப்பராக இருக்கும். இதிலேருந்து பார்த்தீங்கன்னா நேராக போனால் தான் நாங்கள் vattukoddai போகக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இதிலேருந்து araly போய் அப்படி சுற்றியும் நாங்கள் vattukoddaiக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அராலியை பார்த்துட்டு போவோம். இப்போ இதிலேருந்து அப்படியே திரும்புகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ரோட்டுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் பழைய ரோட்டுகளுக்கு மாறிட்டு, ஓ ஓ ஐயோ பெரிய பள்ளம், அம்மா அம்மா எவ்வளோ பெரிய பள்ளம். இதில் வந்து நான் நினைக்கிறேன் மாட்டு வண்டி சவாரிகள்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன் திடல். இப்போ நாங்கள் இதிலேருந்து அராலிக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறத முதல் அந்த நான் சொன்ன உடைஞ்ச பாலம் எல்லாம் இருக்குது யுத்த காலத்துலேருந்து அந்த ஒரு தொகுதியை பார்த்துட்டு வர மட்டும் தான் போய் கொண்டு இருக்கிறேன். இதில் பாருங்களேன், இந்த கோயில் வந்து எவ்வளோத்துக்கு இதாக இருக்குண்டு. ஐயனார் கோயில் பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் நிறைய ஐயனார் கோயில்கள் அனலதீவில் எல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். யாழ்ப்பாணத்தில் கோயில்களுக்கு மலையாளங்கட்ட ஐயனாரா?
அனைவரும் கட்ட ஐயனார்
புதுசாக இருக்குது பேர், மலையாளங்கட்ட ஐயனார் அப்படின்னு சொல்லிடணும். ஐயோ ரோட்டுகள்லாம் மோசமாக இருக்குது. இவ்விடம் பாருங்களேன், இந்த வலது பக்கத்தில் மஞ்சள் கலர் தாவரம், என்ன தாவரம்னு தெரியல. அந்த பனைமரத்தோட சேர்த்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது ஒரு பழைய கிராமத்துக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னாட்டா முக்கியமான சந்தை. இதுலேயும் கடை ஒன்று இருக்குது. araly துறைமுகம் வேலன் கடற்தொழில் கூட்டுறவு சங்கம் அப்படின்னு போட்டிருக்கணும். இதிலெல்லாம் பாருங்கள் இவ்வளோ போட்டுகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து லேட்டு எல்லாரும் தொழிலுக்கு போயிட்டு வந்து போட்டுகளை விட்டுட்டு போயிட்டோம் போல இருக்குது. அதே மாதிரி நாங்கள் போகிற அந்த துண்டில் வந்து நேவி கேம்ப் இருக்குது. அதை தாண்டி நாங்கள் போக இயலாது. அதுக்கு அங்கால பாதையும் இல்லை. இதிலெல்லாம் ஃபுல்லாகவே வள்ளங்களை வச்சு தான் மீன் பிடிக்கணும் போல இருக்குது. இடத்தோட நிப்பாட்டி கொள்வோம். நேவி கேம்பா இல்லை இல்லை ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு போட்டிருக்கேன்.
அதான் இது நேவி கேம்ப் தான்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நினச்சோம் உள்ள நேவி கேம்ப் தான் இருக்கேன்ட்டு அதெல்லாம் எடுத்துட்டோமாம். இப்போ இவியல்ட சங்கம் தான் இருக்காம். அதில் நாங்கள் உள்ளே போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த பாலத்தடியே கண்ணுக்கு தெரியுதோ தெரியல. முதல் வரைக்கும் நேவி கேம்ப் தான் இருந்து.
நேவி கேம்ப் இருந்தது. பிறகு இன்னொரு இன்னொரு அண்ணா பழக்கம். அவர் வந்து இந்த ரோட் சேவேரிங் இது வீடியோ எடுக்கிறேன்.
ஆ
இந்த ரோட் போடக்கு முன்னமும் போட்ட பிறகு போடக்கு முன்னம் கோப்ரோவில் வந்துட்டு அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷன் எல்லாம் வந்தோன்னா இப்போ போயிட்டு அதில் இருந்து போட்டை பிடிச்சி அங்கே போய் இருந்தாங்க பாலம் போடுறதுக்கு.
ஆ போட்டா பிறகு ஆ பாலம் போடுறது.
அது இந்த கொஞ்சம் பெரிய பிரச்சனை.
இது போய் அந்த குறிகாட்டுவான் அந்த சந்தியில் ஏறுவேன்.
குறியாட்டு வானிலை ஊர்காவற்துறை கைட்ஸுக்கு போவோம்.
ஊர்காவலத்தில் கைட்ஸ் அடி சந்திக்கு ஏறும்.
ம்
இதில் வந்து சிசிடிவி இருக்குது. நாங்கள் செய்கிறதெல்லாம் டீக் டீக் டீக்குன்னு தான். இப்பயும் பாருங்கள்.
அதில் வேறுங்க private property, this area belongs to Velavan Fishing Society, no public, no parties, no alcohol, monitored by C C T V and co.
ah ம்
வாங்க உள்ள போவோம்.
சரி, நான் உள்ளே போய் பார்ப்போம். இதில் வந்து தம்பியாக்கள்லாம் நிற்கிறேன் போல இருக்குது. பார்ப்போம், வந்து அவங்கள்ட்ட கதைகள் கேட்போம். இல்லை சின்ன சின்ன ஹட்டுகளெல்லாம் அடித்து வச்சிருக்கேன், நல்லா இருக்கு உண்மையிலுமே. அப்போ ப்ரோ ரோட்டு போட போகிறாங்க இந்த ரோட்டு
அது எப்போ நான் வந்து எடுத்தேன், நான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே வந்துட்டு நான் எடுத்தேன்.
ஒன்றரை வருஷம்.
நான் அதுக்கு நான் எடுத்து கொடுத்த ரோட்டெல்லாம் போட்டுட்டாங்க.
ஆ
இந்த இந்த இது பாலம் இருக்குல்ல, நாங்கள் நைனாதி குறியேட்டு வானுக்கு போகிறோம், அதெல்லாம் போய் எடுத்தேன் நாங்கள்.
ஆ
அதெல்லாம் இப்போ போட்டுட்டாங்க.
ம் ம்
ஜாலியாக இருக்குது. அப்பாடா இந்த ரோட் போட போகிறாங்கன்னு எனக்கு முதலே தெரியும்.
ம் உங்களை நல்ல காற்று வருது, அப்படியே சும்மா குளு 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 குளுன்னு வருது. இங்கே பாருங்களேன் இந்த புல்கண்டு எப்படி இருக்குண்டு, நல்லா இருக்கு அப்படியே. சரி, நாங்கள் இப்போ இந்த பாலம் உடைக்கப்பெற்ற இடத்தடிக்கு வந்துட்டோம். இதில் முதல் வந்து எப்படி பாலம் இருந்ததுன்று தெரியல. இப்போ ரோட்டா ரோட்டாவே இருந்ததா இல்லது ஏதாவது இரும்பு பாலங்கள், அப்படி இரும்பு பாலம் போடுறது சந்தர்ப்பம் இருந்திருக்காது.
பழைய ஆக்களுக்கு தெரியும், வீடியோ பார்ப்பீங்கன்னு சொல்லி.
நான் நினைக்கிறேன் இப்படியான ரோட்டுகள் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் என்ன அந்த தொங்கல் வரைக்கும் தான் அதில் வரைக்கும் இருந்தது. இது பாருங்க இதெல்லாம்.
இது சொல்லுங்க பாப்போம்.
ஆ ஓ
நாங்கள் போய் நைனாதீவுக்கு திரும்புவோம் இல்லை, போய் திரும்புறதோட இஞ்சால விளக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஓ அந்த ஒரு குட்டி இது மாதிரி அதுக்குள்ளேயும் போக விட மாட்டாங்க முந்தி.
விலகு அராலித்துறை என்று ஒன்று போட்டிருப்பேன். ஆ அதுக்குள்ளேயும் போக விடல.
இப்போ எப்படியோ தெரியா, அதுக்குள்ளேயும் ஒரு ஆமி ஆமி கேம்ப் ஒன்று இருந்தது.
ம் இதில் பாருங்க, நல்ல தெளிவான தண்ணியண்டா நாங்கள் ரோன் ஷோட்டில் எடுத்தால் சில வேளை அந்த பழைய பாலம் இருந்ததுக்கான அடையாளங்கள் வந்து தெரிய சந்தர்ப்பம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா யாராவது பழைய ஐயாக்கள் வந்தால் தான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டிக்கு எங்களை மாதிரி ஆக்களுக்கெல்லாம் தெரியுது.
இல்லாட்டி வீடியோ பார்க்குறாக்கள் யாராவது இது எப்போ உடைக்கப்பட்டது, அதெல்லாம் பழைய வரலாறுகள் தானே.
ஓ வரலாறு இருந்தால்
உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க.
ம் நாங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பழம் இதில் ரோட் ஷோட் எடுப்போன்ற ஒரு ஐடியா இருந்தது. அதில் நேவி கே கேம்ப் இருக்க தெரியலை, இருந்தால் பெர்மிஷன் கேட்டால் சில வேலை தெரிவிக்கணும். என்னாலும் ஊராக்கள் விசாரிப்பு கொண்டு போய் கொண்டிருக்கோம். இதில் தம்பியாக்கள் விலையில் எடுத்துக்கொண்டு போக வழி கட்டினேன். தம்பி பக்கத்தில் நேவி கேம்ப் இருக்காடா? ஒரு இடம் இல்லையா? ஆமியாக இருக்காங்க. ஆ ஓகே. ஆக்களை பாருங்களேன் பைக்கில் எப்படி போயிடும். இப்போ இதில் எடுப்போம்னு பார்த்தா ஆனாலும் ஆமி கேம்ப் இருக்குன்னு சொல்லிட்டோம். அதால் அந்த ஒரு இதை விட்டுட்டு இதுலேருந்து வெளிக்கிடும். கொஞ்ச நேரம் தான் நடந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா மண்டை சும்மா கின் கின் கின்னு விரைக்கிற மாதிரி இருக்குது அந்த வெயில். ஓகே, இந்த போட்டுகளை பார்க்கல சில வேளை பின்னேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாய் மரம் என்று சொல்கிறது, இதை வச்சு இதாகி கொண்டு தெரியணும் போயிடும். இப்போ நாங்கள் வந்த பாதையாலே போய் கொண்டு இருக்கிறோம். இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் வரார், மாடு கொண்டு வர்றார். எங்களோட கதைப்பாறை தெரியல. ஐயா ஒரு நிமிஷம் கதைக்கலாமா? இந்த araly பாலத்தை பற்றி சொல்லுவீங்களா? எப்போ உடைச்சவங்க என்ன மாதிரி?
இதோ
ஓ இந்த பாலம் தெரியலையே.
இந்த நிற்கிறாரு தொழில போகிற தொழில போகிறவர் அவருக்கு தெரியும்.
ஆ சரி சரி. ஆ சரி, அதில் ஒரு அண்ணா நிற்கிறார், அவர்கிட்ட எங்கே கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தொழிலுக்கு போகிறீங்களா நீங்கள்? இந்த araly பாலத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவீங்களா? யூடியூப் சேனல் ஒன்றில் இந்த வாரம் தெரியாதா? தெரியாதா இல்லை சொல்கிறேன்.
நான் இப்போ
ஆ எத்தனை ஆண்டு உடைச்சவங்களெல்லாம் தெரியாது?
ஆ அது வரைக்கும் தான் தெரியும்.
எத்தனை ஆண்டு உடைச்சவெல்லாம் தெரியாது?
அதில் சந்தையில் நிற்பாங்க, கேட்டு பாருங்க.
ஆ
நான் வந்து ஆறு மாதம் தான் சவுதியில் இருந்து இப்போ வந்தேன், பத்து வருஷம் புதுசாக தொழில்.
ஆ ரைட். ஆனால் அது உடைச்சது கனகாலத்துக்கு முன்னுக்கு முதல்ல எங்கே இருந்தேன் நீங்கள்?
நான் இங்கே இருந்தேன்.
அப்போக்கே தெரியாதா?
இப்போ பிறகு நடந்தது ஒன்றும் தெரியாது.
ஆ இடையில. சரி வாரம்மா.
அதில் சந்தைகளை போனால் ஆட்கள் நிற்பாங்க.
ம் சரி ஓகே. இதில் ஐயாக்களுக்கு தெரியலையா இல்லை சொல்கிறதுக்கு பயப்படணுமான்றது எனக்கு என்ன தெரியலை. வந்திருப்போம் அங்கேருந்து. இப்போ தான் நான் இந்த அராலின்ற முக்கியமான இடங்களுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இதற்குள்ளே திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா ஹார்பர்ட் ரோட்டு போட்டு வச்சிருக்கணும். இதில் ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் araly என்ற ஒரு ப்ரைவேட் பஸ் வந்து போய் கொண்டிருக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா அம்மன் கோயில். இப்போ என்ன ஒரு பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்கு. இந்த கோயிலை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமான்னு தெரியல. இதில் பைக்கை நிப்பாட்டிக்கொள்ளும். முத்துமாரி அம்பாள். ஓகே, இதுதான் வந்து பார்த்திங்களாண்டா araly அம்மன் கோயில். உண்மையிலுமே ஒரு பிரம்மாண்டமான கோபுரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ பூட்டாக இருக்குது. இந்த கோயிலில் பூசை வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி, அதே மாதிரி நண்பகல் பதினொன்றரை, மாலை அஞ்சு மணிக்கு அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஒரு பிரம்மாண்டமான கதவையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு முன்னுக்கே வந்து இதில் அரசமில்லை மரத்தை ஒன்றையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து ஆலமர இதோடு இருக்குது, அதாவது பழங்களோட இருக்குது. அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வேலைகள் இன்னும் நடந்து கொண்டு இருக்குது. இதில் வந்து அன்னதான மண்டபமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக சில விஷயங்கள் தெரியலை, யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்றதுன்னு தெரியல. ஏன்னா இந்த இடங்களில் எங்களோட கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒருத்தரையும் காணல இது தொடர்பான இதுகளை கேட்கறதுக்கு. பூசை டைம் வந்திருந்த மாட்டா நாங்கள் கேட்டிருக்கலாம். அதில் வந்து இதில் வந்து அருகம்புல்லுகளை வச்சு ஒரு திடல் உண்டு. என்னதுக்காக இது வச்சிருக்கணும் அப்படின்றது யாருக்காக தெரிஞ்சு வேண்டாம், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைட் வியூவில் காட்டுறேன் பாருங்க அப்படி இருக்குண்டு. மேலுமே ஒரு அற்புதமான கோயில். அங்கால பக்கம் இங்கே வந்து நிறைய கோயில்கள் இருக்க வேணும். கோயிலில் மணி ஓசை ஒன்று கேட்குது.
இப்போ இதில் ரோட் ஷாட்டை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினோரு மணி. நான் நினைச்சேன் பதினோரு மணி தான் அடிப்பினம் வந்து, அப்படி இல்லை, அறுபது செகண்டுக்கு அறுபது மணியும் அடிப்பினம் போல இருக்கு. அப்படி தான் அடிச்சு கொண்டிருக்கணும். இந்த நிலவரம் என்னன்றது தெரியல, அதாவது என்னதுக்காக இப்படி அடிக்கணும்ன்றது இல்லை. உங்களுக்கு யாருக்காக தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அடிப்பினம் போல, அறுபது இல்லை ஒரு நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி அடிப்பினம் நினைக்கிறேன். கடவுளே. இப்போ நான் இதில் இருந்து அராலியில் இன்னும் நிறைய கோயில்கள் இருக்குது. அதே மாதிரி ஸ்கூல் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஆயிரம் கோயில்கள் இருக்கும் போல இருக்குது. அதோட ரோட் சைடில் வந்து விண்ட் பயங்கர காற்று, மேலே எல்லாம் வெடிக்கிற அளவுக்கு காற்றாக இருக்குது. இதில் ஃபுல்லாகவே வீடுகளாக தானே இருக்குது. ஐயர் ஒரு ஆள் போய் கொண்டிருக்கார் சைக்கிளில். அதே மாதிரி இதில் கடத்தொகுதிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நியூ ஸ்டார் இந்த உள்ள பக்கத்துலேயும் கடையில் இருந்தது. இதில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பழைய கோயில் உண்டு. இதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருந்ததுன்னு பார்த்தேன் நான் ட்ரோன் ஷர்ட்டில். சில பாருங்களேன் இந்த ஆலமரம் எப்படி இருக்குண்டு, இந்த வேரெல்லாம் பாருங்க அப்படி மடிஞ்சு அப்படியே தொங்கி கடிச்சு என்ன கட்டி விட்ட மாதிரி கிடக்கு.
அதே மாதிரி கோயிலோட வரலாறு வந்து கேட்போம்னு பார்த்து நான். அதே மாதிரி அந்த பாலத்தை பற்றி கேட்போம்னு பார்த்தேன். இதில் ஒரு மரக்கறி கடை இருக்கும், அதில் போய் கேளுங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மரக்கறி கடையை காணவே இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா araly சரஸ்வதி ஹிந்து காலேஜ் அப்படின்னு போட்டிருக்கணும். vattukoddai பிரிவுக்குள்ளே தான் இந்த அராலியும் வருதுன்னு நினைக்கிறேன். கந்தையா ஞாபகார்த்த மண்டபம். இங்காலயம் ஒரு சங்கம் ஒன்று இருக்குது போல இருக்குது. இது வந்து கிராமத்துத்தோர். ஓகே, இதால் போய் நாங்கள் அப்படியே vattukoddai போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதுலேயும் பாருங்கள் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதில் கொஞ்சம் கடை தொகுதிகள் இருக்குது தான். ஆனால் இதில் அந்த மரக்கறி கடை இருக்கிற மாதிரி என்ன தெரியலை. இப்போ இதிலேருந்து வலது பக்கம் இதில் வந்து அந்த இது போட்டிருக்கணும், சணல் மரம். பா, எங்கே திரும்பினாலுமே கோயில்கள் தான். இல்லை ஒரு அண்ணாரால் வேறு இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஐயா ஒரு நிமிஷம் கதைக்கலாமா?
ஓய்.
ஒரு நிமிஷம் கதைக்கலாமா? என்னண்டா அந்த உங்களோட ஊரை பற்றி எடுக்க வந்தேன். araly அராலின்னு அந்த பாலமெல்லாம் எப்போ உடைச்சவங்க? பாலம் பாலம் எப்போ உடைச்சவங்க தெரியலைண்ணா, அது யாருக்குமே தெரியலை.
ஓ, araly பாலமோ?
மற்ற என்னென்ன கோயில்கள் இருக்குது உங்களோட ஊரில்?
என்ன கலவரத்தை கோயில், araly அம்மன் கோயில், araly மாறாங்கோயில், araly க க கருப்பட்டு பிள்ளையார் கோயில்,
ஆ ஆ அப்பா தாராளமாக கோயில்கள் இருக்குது. இது vattukoddai பிரிவுக்குள்ள வருமானம். இது என்ன கோயில்?
முரு முருகன் கோயில்.
முருகன் கோயில். ம் ம் மற்ற என்ன உங்களோட ஊரில் சிறப்பு?
இது
ஆ ஒன்றும் இல்லை. சரி வாரேன். இது வந்து முருகன் கோயிலும். ஆனால் நல்ல ஒரு இடத்துல வயலெல்லாம் விதைச்ச காலப்பகுதியில் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், நாகபிரான் கோயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோயில்கள் இருக்குது, ஆனால் அதுகளை நான் பேர்களை கண்டுபிடிக்கிறோம் எனக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஒரு போட்டை போடலாம் தானே. இதில் வந்து ஒரு ஐயாறு ஆள் போய் கொண்டு இருக்கிறார் பாருங்களேன். அப்படியாண்டு மூலிகை தோட்டம் araly அப்படின்னு போட்டிருக்கணும். ஐயா உடம்பை பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு அப்பா. சரி, இப்போ ஒரு கடையில் நிப்பாட்டினாங்க. இது araly மத்தியன்னு நினைக்கிறேன். இதில் வந்து தண்ணி குடிச்சிட்டு இப்போ தான் ஓரளவு இதாகினாங்க. அதே மாதிரி ஐயா ஆள் வந்து பேப்பர் படித்து கொண்டிருக்கார். இவருக்கு கட்டாயம் இந்த ஊரை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளும். எங்களை சொல்கிறீங்களே உங்களோட ஊரை பற்றி
என்னதை சொல்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தியெல்லாம் சொல்ல வேணும்.
சும்மா சொல்லுங்கள். எங்களோட கதைக்கிற மாதிரி சொன்னால் காணும். இப்போ எத்தனாம் ஆண்டு இந்த பாலம் உடைச்சவங்க
அதுகளை எனக்கு ஞாபகம்.
ஞாபகம் இல்லை. ஆ, முதல் பிரச்சனைக்கு முன்னுக்கே உடைச்சிட்டாங்களே அதெல்லாம்.
முந்தி இருந்தது, முந்தி ஒரு பாலம் இருந்தது, போக்குவரத்தெல்லாம் இருந்தது.
ஆ, அதால் போய் போக்குவரத்துலாம் நடந்ததா? பஸ் எல்லாம்? ஆ
பிறகு உடைச்சி புதுசாக கட்டினதை கட்டித்தான் இப்போ பிறகு அது இடையில உடைச்சி போட்டாங்க.
ஆ இடையில உடைச்சிட்டாங்க. நிறைய கோயில்கள் இருக்குது. எத்தனை கோயில் இருக்குது அராலியை பொறுத்த?
ஆ இங்கே தானே கோயில் இருக்குது.
அராலியில் எத்தனை கோயில் இருக்குது? க கன கோயில். ஆனால் இந்த காலத்துலேயும் ஐயா பாருங்க பேப்பர் வாசி கொண்டு இருக்கிறார். சரி, நன்றி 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 நன்றி.
இங்கே இது வந்து கடற்கரையோட உள்ள பூமி.
ஆ ஆ ஆ
நல்ல மரக்கறி, நல்ல தானியங்கள், நல்ல இதெல்லாம் இங்கே வரும்.
ஆ ம் ஆ
இந்த கடல் மீனும் ருசி கூட.
ருசியோட.
பத்து கடல் தானே ருசி.
ஆ, இது வட்டுக்கோட்டைக்கெலாம் வரும் வேணே, araly வட்டுக்கோட்டைக்கெலாம் வரும்.
ஆ வட்டுக்கோட்டைக்காம் வரும்.
ஆ, அப்போ இப்போ ஊர் என்ன மாதிரி? ஓகே, உங்களுக்கு ஊர் நீங்கள் பிறந்ததுலேருந்து இருக்கிறீங்களா இங்கே?
ஆ ஆ பிறந்ததுலேருந்து இஞ்சான் இருக்கிறேன்.
ஆ, ஐயாக்கு எத்தனை வயசு இப்போ?
எனக்கு இப்போ எண்பத்தி மூன்று.
எண்பத்தி மூணு வயசு. ஆனால் பார்த்தா ஒரு அறுபது வயசு மாதிரி இருக்கிறீங்க. நல்ல விஷயம், சந்தோஷம். இல்லை பாருங்கள், ஐயா வந்து அனுப்பி தான் பார்த்து கொண்டிருக்க. பத்தொம்பது நாலு சனிக்கிழமை. இப்போ வழிகிட்டம் இதில் வந்து பாருங்கள், ஒரு பழங்காலத்து கட்டிடம் ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இதெல்லாம் கட்டியிருப்பினோம். இதில் பாருங்கள், vattukoddai பிரதேச வைத்தியசாலை அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதுக்குள்ளே இருக்குது போல இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஞாபகார்த்த திருவாச மண்டபம் அப்படின்னு போட்டிருக்கு. இது பழைய கோயில் முன்னுக்கு இருக்கிறது. கூடுதலாக இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பார்க்குறாங்களுக்கு சாதாரணமாக இப்போ உங்களோட ஊரை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இலங்கையிலேருந்து இலங்கையில இருந்தோ இல்லை வழி இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இப்படியான சிறப்பு அம்சங்கள் இருக்கும். பழைய கோயில்கள், பழைய கட்டிடங்கள், மாட்டு வண்டிகள் கூடுதலாக பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் அரிதாகிட்டு அந்த மாட்டு வண்டிகள் எல்லாம். இந்த மாதிரி தோட்டங்கள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இப்போ இப்படியான பெரிய வீடுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் ஐயாக்கள் கூடுதலாக சைக்கிள் ஓடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இந்த பனை ஒளி வேலி, பனை வடலியால் கட்டின வேலிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், வெள்ளை என்று போட்டிருக்கணும். பொன்னாலை மூன்று தசம் ஆறு, யாழ்ப்பாணம் பத்து தசம் மூன்று கிலோமீட்டர். நாங்கள் இப்போ vattukoddai சந்தியடிக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்குது. ஹாப்பி ஹோம் ரெஸ்டாரண்ட் புதுசாக திறந்திருக்கிற போல் இருக்குது. அதே மாதிரி கொமர்ஷியல் பேங்க். இது வந்து ஸ்கூலுக்கான கட்டிடம் தான், லைப்ரரி, jaffna காலேஜ் vattukoddai. vattukoddai இங்கால சேர்ச் ஒன்று இருக்குது. சேர்ச்சா இல்லை சேர்ச் தான், சேர்ச்சே தான். இங்கால ஸ்கூலையும் காட்டுறேன் பாருங்க. இப்போ இதெல்லாம் பழைய காலத்து கட்டிடங்கள். இந்த இதெல்லாம் டேனியல் புவர் இருநூறாவது பிறந்த நினைவு வந்து போட்டிருக்கிறேன். எங்கால பக்கம் காட்டுறேன்னு தெரியல. பிரைமரி ஸ்கூல், நாதா உணவகம், இதுவும் ஒரு உணவகம் தான் வச்சிருக்கிறோம். அப்படியே இந்த வட்டுக்கோட்டையை பொறுத்த மட்டும் இன்னும் ஒரு ஸ்கூலும் இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துடுவோம். இதுலேயும் பாருங்கள் ஒரு கோயில், vattukoddai அலுவலகம், அஞ்சல் அலுவலகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்தை தொகுதியை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வட்டுக்கோட்டைக்குரிய vattukoddai பொது சந்தை என்று போட்டிருக்கிறோம். இதில் வந்து கொக்குவில் அஞ்சு தசம் நாலு அஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்கணும். அப்பா இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்குது. ஆனால் vattukoddai ஓரளவுக்கு சின்ன ஊராக இருக்க மட்டும் பெரிய ஊர் தான். எனக்கு உண்மையாக வரலாறுகள் தெரியாது, அதால் நான் அப்படி சொல்கிறேன். அதுக்காக திருப்பி மாறிக்கிறி கமெண்ட் பண்ணி விட்றாங்க. இதுவும் வந்து பாருங்கள், இவ்வளோ ஜிம்மெல்லாம் இருக்குது. vattukoddai அப்படியே தொடர்ந்து போய் கொண்டிருக்கு. இதுலேயும் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
இதில் பாருங்க ஐயா தொப்பி அந்த கவுண்டு போட்டுட்டு ஆற்றுல ஓடிக்கொண்டிருக்கார். இதால் போய் அப்படியே நாங்கள் மூளாய்க்கும் போகக்கூடிய மாதிரி இருக்குமான்னு நினைக்கிறேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வட்டு மெடிக்கல் சென்டர் அப்படின்னு போட்டிருக்கணும். சா வித்தியாசமான டிசைன். சி வித்தியாசமான டிசைன் இப்படி ஒரு க்ரியேட்டிவ் மைண்டோட செய்திருக்கணும் பாருங்கள். இதில் புது கட்டிடம் ஒன்று உருவாகுது போல இருக்குது வட்டுக்கோட்டையில். நான் திருப்பி அங்காள பக்கம் போய் பார்ப்போம். ஆனால் இதில் ஒரு ஸ்கூல் இருக்கணும், ஆனால் அது தாண்டிட்டோமா இல்லை இல்லையா இல்லை வேறு ஒரு பகுதியில் இருக்குமாட்டு தெரியல. தேடி பார்த்து நாங்கள் கூகுள் மேப்பில் காண இல்லை. பார்த்தீங்கன்னா jaffna காலேஜ் vattukoddai அடிக்கி வந்துட்டோம். இப்போ இதுலேருந்து இடது பக்கம் போகிறோம். அதே மாதிரி இதில் போலீஸ் ஸ்டேஷன் கொஞ்சம் ஃபேமஸான போலீஸ் ஸ்டேஷன், அது அங்காள பக்கத்தில் இருக்குது போல இருக்குது. அதோட வந்து இந்த வட்டுக்கோட்டையை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னாடா இந்த பழைய கட்டிடங்கள் நிறைய இருக்குது. வரலாற்று சிறப்பு மிக, அதுவும் போர் டைமில் மிகவும் பிரசித்தமான ஒரு இடம் இந்த vattukoddai. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறோம். கிளப் மேட்ச் நடக்குதா இல்லை ஸ்கூல் மேட்ச் நடக்குதான்னு தெரியல. ஸ்டேடியம் இதில் இருக்குது. என்ன பெக்னல் மெமோரியல் பெவிலியன் அப்படின்னு போட்டிருக்கிறோம். அதோட இந்த வலது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த காலத்துலேயே இப்படி ஒரு டிசைனில் கட்டியிருக்கணும். அதே மாதிரி இந்த குல பண்டுகள் எல்லாம் இருந்து சங்கர் ப்ரோ லைவ் போட்டிருக்கிற பார்த்துருக்கிறேன். இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு ரோன் ஷாட் கொஞ்சம் செல்வாக்கு செலுத்தலாம்னு நினைக்கிறேன். ஆனால் போலீஸாக்கள் நினைச்சாலும் பயமாக இருக்குது. சணல் மரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்களேன்.
சரி, இப்போ ரோட் ஷர்ட்டை பயந்து பயந்து கை நடுக்கமெல்லாம் இருந்தது இரண்டா இங்கே இருக்கிற போலீஸாக்கள் அப்படின்னா. சரி, நல்ல விஷயம். இந்த ஊரை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுற்றி காட்டினான். ஒரு சில தவறுகள் இருந்திருந்தால் கட்டாயம் மன்னிச்சு கொள்ளுங்க. எதிர்பார்த்து வந்து நான் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் மட்டும், ஆனால் அதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இல்லை. இதில் வந்து இந்த இது விதைக்கணும், என்ன பேர், சணல். சணல் சூப்பராக இருக்குது. ஒரு இயற்கையான கிராமம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ தான் ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.